வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. சிவாஜி கதை கேட்கிற விதமே மற்ற நடிகர்கள் கதை கேட்கிற விதத்துல இருந்து வேறுபட்டது. அவர்கிட்ட கதாசிரியர்கள் கதை சொல்றப்ப எதிரில் இருக்கிறவங்கள நல்லா கவனிச்சுக்கிட்டு கதையை சொல்லுங்க அப்படின்னு ஆரம்பிப்பார். கொஞ்ச நேரத்துல கண்ணை மூடிட்டு அமைதியா உட்காந்துக்குவார். கதை ரொம்ப நேரமா சொல்லிட்டு வர்றவங்க சிவாஜி எங்க தூங்கிட்டாரோ அப்படின்னு சட்டுன்னு கதை சொல்றதை நிப்பாட்டுவாங்க. என்னடா சத்தத்தையே காணோம்னு சிவாஜி கண்ணு முழிச்சு ஏப்பா நிப்பாட்டிட்டேன்னு கேட்கறப்போ கதை சொல்றவங்களுக்கு திக்குன்னு ஆயிடும். நீங்க ஒன்றும் ரியாக்ஷன் காட்டல, தூங்கிட்டீங்களோன்னு நினைச்சிட்டோம்னு அவங்க நினைச்சதை சிவாஜி கிட்ட சொல்லாம மலுப்பலா ஏதோ ஒரு பதிலை சொல்லி மறுபடியும் தொடர்ந்து கதை சொல்ல ஆரம்பிப்பாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்கும். முழு கதையையும் கேட்டவனால சிவாஜி கண்ணு முழிச்சு அந்த கதையில அந்த கேரக்டரை பத்தியும் கதையை பத்தியும் கரெக்ஷன் சொல்லுவார். அதை அப்படி செய்யலாமா, இதை இப்படி பண்ணலாமான்னு யோசனை சொல்லுவார். அதை கேட்டதும் கதாசிரியர்கள் ஆடி போவாங்க. இப்படி பல தடவை இது மாதிரி நடந்திருக்கு. சிவாஜி எல்லார்கிட்டையும் இப்படி இல்லை, புதுசா கதை சொல்ல வர்றவங்க கிட்ட மட்டும்தான். இதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. சிவாஜியோட கண்ணை, முகத்தை, ரியாக்ஷனை புதுசா பாக்குறவங்க அதுல தடுமாற்றமாகி கதை சொல்றப்ப தடுமாற்றம் ஆயிடுவாங்க. சிவாஜியோட கண்ணை நேருக்கு நேரா பார்த்து பேசுறவங்களுக்கு அந்த மாதிரி சிரமம் இருக்கக்கூடாதுன்னு சிவாஜி அப்படி இருப்பார். கதாசிரியர்கள் கதை சொல்றத சிவாஜி அளவுக்கு கிரகிச்சுக்கிற சக்தி அவர் அளவுக்கு யாரையும் சொல்ல முடியாது. இந்த மாதிரி நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லணும். பாகப்பிரிவினை கதை கேட்கறப்ப இப்படித்தான் நடந்துச்சு. கதை கேட்டுட்டு சிவாஜி ஒன்றும் சொல்லாம ரூமுக்குள்ள போயிட்டாராம். என்னடா நாம சொன்ன கதை பிடிக்கல போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறப்ப கொஞ்ச நேரத்துல சிவாஜி வெளியே வந்தார். வந்தவரை பார்த்தவங்க திகச்சு போயிட்டாங்க. வெளியே வந்த சிவாஜி போன மாதிரி திரும்பி வரல. ஒரு கைய ஊன மாதிரி மடக்கிக்கிட்டு உடம்ப ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு நடையிலையும் வித்தியாசம் காட்டிட்டு நடந்து வந்தாராம். அப்ப கதை சொன்னவரை பார்த்து, நீங்க சொன்ன கேரக்டருக்கு இந்த மாதிரி பண்ணுனா நல்லா இருக்குமா, இல்ல வேற மாதிரி செஞ்சு காட்டட்டுமா அப்படின்னு கேட்டாராம். இதை பார்த்து அவங்க ஆடி போயிட்டாங்களாம். சிவாஜி எந்த அளவுக்கு அந்த கதையை உள்வாங்கியிருந்தா இந்த அளவுக்கு மாறி வர்றாருன்னு ஆச்சரியப்பட்டிருக்காங்க. அதுதான் சிவாஜி. இயக்குனர் சேரன் தேசிய கீதம் படத்துல சிவாஜியை தான் நடிக்க வைக்கணும்னு முடிவு பண்ணியிருந்தார். அந்த டயத்துல சிவாஜியை நடிக்க வைக்கிறதுல சிவாஜி குடும்பத்தாருக்கு விருப்பம் இல்லை. அவரோட உடல்நிலை பாதிக்க கூடாதுன்னு தான். ஆனாலும் வீடு தேடி வந்த இயக்குநர்கிட்ட கதையை கேட்டாரு சிவாஜி.
ஆரம்பத்துல சாதாரணமா கதையை கேட்டுட்டு வந்த சிவாஜி அப்படியே கதையில ஐக்கியமாகி இந்த ரோலை இப்படி பண்ணலாம், அந்த மேக்கப்பை இப்படி வச்சுக்கலாம்னு இன்ட்ரெஸ்டா பேச ஆரம்பிச்சுட்டாரு. பட ஷூட்டிங் தொடங்கினப்ப சிவாஜி நடிக்கல. அவுட்டோர் ஷூட்டிங், வெயில் அப்படின்னு எல்லாம் இருந்ததால சிவாஜி குடும்பத்துல அதுக்கு அனுமதி தரல. இயக்குனர் பாலா கூட நந்தா படத்துக்கு கதை சொல்ல போனாரு. சிவாஜியோட கண்ணையும் முகத்தையும் நேருக்கு நேரா பார்த்த பாலாவால சிவாஜி கிட்ட தொடர்ச்சியா குழப்பம் இல்லாம கதை சொல்ல முடியல. பாலா ரொம்பவே தடுமாறிட்டாராம். இதை பத்தி பாலாவே சொன்ன விஷயம்தான் இது. சிவாஜியோட உடல் நலம் காரணமா இந்த படத்திலையும் சிவாஜி நடிக்க முடியாம போச்சு. சிவாஜியை பத்தி இன்னொரு ஆச்சரியமான விஷயம் இது. சிவாஜி கிட்ட ஷூட்டிங் டயத்துல வசனங்களை படிச்சு காட்டணும். பெரிய டயலாக்கா இருந்தா ரெண்டு தடவை மூணு தடவை படிச்சு காட்டணும். அப்படி கேட்டதை வச்சு தடை இல்லாம ஒரே ஷாட்டில் பேசி முடிச்சுடுவார் சிவாஜி. இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் மட்டுமல்ல, அதிசயமான விஷயமும் கூட. சிவாஜியோட இந்த ஸ்பெஷாலிட்டியை சினிமா ஃபீல்டுல ரொம்ப அதிசயமாவே பேசுவாங்க. முதல் நாள் ஷூட்டிங் முடிஞ்சப்புறம் அடுத்த நாள் காட்சி டயலாக் பேப்பரை சிவாஜி கிட்ட சில சமயம் கொடுத்து அனுப்புவாங்க. இதை பத்தி ஒரு சம்பவம். சிவாஜி வீட்டுல போய் நல்லா மனப்பாடம் செஞ்சுக்கிட்டு வந்து பேசுறாரோ அப்படின்னு ஒரு கதாசிரியருக்கும் உதவி டைரக்டருக்கும் ஒரு சந்தேகம் இருந்துச்சு. சிவாஜியை டெஸ்ட் பண்ண அவங்க முடிவு பண்ணுனாங்க. அடுத்த நாள் சீன் டயலாக் பேப்பரை கொடுக்கறதுக்கு பதிலா வேற நாள் டயலாக் பேப்பரை கொடுத்து அனுப்பிச்சாங்க. மறுநாள் ஷூட்டிங் ஆரம்பமாச்சு. அந்த ரெண்டு பேரும் என்ன நடக்குமோன்னு பரபரப்பா இருந்தாங்க. வழக்கம் போல அன்னைக்கு எடுக்க வேண்டிய சீனுக்கு டயலாக் படிச்சு காமிச்சாரு உதவி டைரக்டர். சிவாஜி அதை கேட்டு வேற மாதிரி பாக்குறாரு. இது வேற மாதிரி இருக்கேன்னு பார்க்க உதவி டைரக்டர், இதுதான் சார் டைரக்டர் இன்னைக்கு எடுக்க போறாரான்னு சொல்லிட்டாரு. சரி டயலாக்க படின்னு சிவாஜி சொல்ல அவரும் அந்த பெரிய டயலாக்க படிச்சு காட்டினார். ஷூட்டிங்ல ஒரே ஷாட்ல சிவாஜி பேசி முடிச்சதை பார்த்த அந்த ரெண்டு பேரும் அசந்து போயிட்டாங்க. ச்சே, சிவாஜியை போய் சந்தேகப்பட்டுட்டுமேனு வருத்தப்பட்டாங்க. அத மாதிரி இன்னொரு சுவராசியமான சம்பவம். குங்குமம் படத்துல ஒரு பாட்டு, மயக்கம் எனது தாயகம் அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டுக்கான ஷூட்டிங்கு டைரக்டர்கள் கிருஷ்ணன் பஞ்சு மகாபலிபுரத்துல அதிகாலை அஞ்சு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள ஷூட்டிங் ஆரம்பிச்சிடணும்னு திட்டமிட்டாங்க. சிவாஜி கிட்டையும் சொல்லிட்டாங்க. சிவாஜியை கூட்டிட்டு வர பொறுப்பை பாசமலர் மோகன் கிட்ட கொடுத்தாங்க. மோகன் காலையில மூணு மணிக்கு எந்திரிச்சு சிவாஜி வீட்டுக்கு போனா கரெக்டா இருக்கும்னு மூணு மணிக்கு எந்திரிச்சு சிவாஜியை கூப்பிட வீட்டுக்கு போனப்ப காலையில மூன்றரை மணி. சிவாஜி அதுக்குள்ளேயே நெப்டியூன் ஸ்டுடியோ போயிட்டாரு. அப்புறம் ஸ்டுடியோவில் மேக்கப் எல்லாம் போட்டு காஸ்டியூம் எல்லாம் போட்டு மகாபலிபுரம் பீச்சுக்கு வந்தாங்க. காலையில ஆறு மணிக்கு ஷூட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏழே கால் மணிக்கு பாட்டு ஃபுல்லா எடுத்து முடிச்சுட்டாங்க. ஒன்னே கால் மணி நேரத்துல இந்த பாட்டை எடுத்து முடிச்சுட்டாங்க. எல்லா ஷாட்டுகளையும் ஒரே ஷாட்டில் முடிக்கிற சாமர்த்தியம் சிவாஜி கிட்ட இருந்ததால இது சாத்தியமாச்சு. ட்ராலி கேமரான்னு ஒவ்வொரு ஷாட்டுக்கும் மாத்தி மாத்தி வைக்கிறதுக்கே டைம் ஆயிடும். சிவாஜிங்கிறதால இது சீக்கிரம் முடிஞ்சிருச்சு.